மீன ராசிக்கு கடுமையான நேரமாக சொல்லக்கூடிய ஏழரை சனியில் ஜென்ம சனியானது தொடங்க இருக்கும் நிலையில் உண்மையில் என்னதான் நடக்கப் போகிறது என்பதை வெளிப்படையாக சொல்லும் வீடியோ இது. வணக்கம் மீன ராசி நேயர்களே. மீன ராசியினர் தற்சமயம் ஏழரை சனியின் முற்பகுதியான விரய சனியில் இருந்து வருகிறீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு இந்த விரய சனியானது முடிந்து ஜென்ம சனி தொடங்க இருக்கிறது. பொதுவாகவே ஜென்ம சனி என்றாலே பலன்களை கடினமாகச் செய்யும் என்ற நம்பிக்கை உண்டு. உண்மையில் இந்த ஜென்ம சனி உங்களுக்கு என்ன செய்யும் என்பதை தற்போது வெளிப்படையாக சொல்லிவிடுகிறேன். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நண்பர்கள் என உங்களை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? இவர்களில் உண்மையில் உங்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் யார், உங்களை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள் யார் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியதாக இந்த ஜென்ம சனி இருக்கும். இதை கெட்ட பலன் என்றா எடுத்துக்கொள்ள முடியும்? சிலரின் உண்மை முகங்களை உங்களுக்கு அடையாளம் காட்ட சில பிரச்சனைகளை சனி பகவான் உருவாக்குவார். சில நெருக்கடியான சூழல்களை உங்களுக்கு ஏற்படுத்துவார். அது கடினமாக தோன்றினாலும் அது ஏற்படுத்தும் விளைவு என்பது உங்களுக்கானவர்கள் யார் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டத்தான். காதலிக்கும் ஒரு சிலருக்கு பொதுவாக ஏழரை சனியில் காதல் கைகூடாமல் போகும். இது ஒரு வகையில் கெட்ட பலன் போல் தோன்றினாலும் உண்மையான காதலை அடையாளம் காட்ட பொய்யான காதலை உங்களை விட்டு ஏழரை சனி பிரிக்கும். இது சற்று கடினமாக இருப்பினும் நிச்சயம் இதுவும் கெட்ட பலன் இல்லை. ஜென்ம சனி பணத்தை பற்றிய ஒரு தெளிவான புரிதலை உங்களுக்கு ஏற்படுத்த சில பணம் சார்ந்த சிக்கல்களை உண்டு பண்ணும். தொழிலிலும் வேலையிலும் சில சரிவுகளை ஏற்படுத்தும். இதன் காரணமாகவே பெரும்பாலான மனிதர்களையும் புரிந்து கொள்வீர்கள். பணம் சம்பாதிக்கும் புதிய பல வாய்ப்புகளையும் வழிகளையும் தெரிந்து கொள்வீர்கள். இதை உங்களுக்கு உணர்த்த சில பண நெருக்கடிகளையும் தொழில் மற்றும் வேலையில் நெருக்கடிகளையும் சனி பகவான் கொடுப்பார். இதுவும் சற்று கடினமானதுதான் என்றாலும் பொருளாதாரம் பற்றிய சரியான புரிதலை உங்களுக்கு ஏற்படுத்த இதுவும் அவசியமாகிறது. சிலருக்கு கல்வியில் தடைகளையும் தாமதங்களையும் சனி பகவான் உருவாக்குவார். பார்ப்பதற்கு படிப்பில் உங்களுக்கு இருக்கும் முன்னேற்றங்களை சனி பகவான் தடுத்து கொண்டிருப்பதைப் போல் தோன்றும். உண்மையில் நீங்கள் நிகழ்காலத்தை மையமாக வைத்து கல்வியில் முன்னேற முடியவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருப்பீர்கள். சனி பகவானோ உங்களை எதிர்காலத்திற்கு தேவையான சரியான கல்விக்கு தயார்படுத்தி கொண்டிருப்பார். சிலருக்கு ஜென்ம சனியில் சனி பகவான் உடல்நல பிரச்சனைகளை தருவது உடலை பற்றிய புரிதல்களை ஏற்படுத்தத்தான்.
அதுபோல் ஒரு சில கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனைகளை தருவது உறவை பற்றியும் வாழ்க்கை துணை எப்படி இருக்க வேண்டும் என்ற புரிதலையும் ஏற்படுத்துவதற்காகத்தான். இந்த ஜென்மசனி காலகட்டம் என்பது கெட்டது செய்யும் காலகட்டம் அல்ல. பல புரிதல்களையும் உணர்தல்களையும் ஏற்படுத்த சில கடினமான வழிகளை கையாளும் காலகட்டமாகும். இதில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்த்தும் பாடங்களை புரிந்து கொள்வது மட்டுமே. முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை அனைத்து ராசியினருக்கும் இந்த ஜென்ம சனியானது வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே வாழ்க்கையில் முதல் முறை ஜென்ம சனி வரும்போது மட்டும்தான் இந்த புரிதல்களை எல்லாம் ஏற்படுத்த சற்று கடினமாக நடந்து கொள்ளும். ஒரு முறை வாழ்க்கையில் ஜென்ம சனியை கடந்தவர்களுக்கு இரண்டாவது முறை தற்சமயம் ஜென்ம சனி வருவதாக வைத்துக்கொண்டால் உங்களுக்கு ஏற்கனவே இது குறித்த புரிதல்கள் இருக்கும் என்பதால் சில நினைவூட்டல் அளவிற்கு சிறிய அளவில்தான் சனியின் கடுமைகள் இருக்கும். சனி பகவான் எத்தனை தூரம் கடுமையாக நடந்து கொள்வார் என்பதுதான் ராசிக்கு ராசி மாறுபடும். பொதுவாக மீனராசி என்பது குரு பகவானுடைய ராசி என்பதால் இதில் வரும் ஜென்ம சனி சற்று சாந்தமானதுதான். ஆகவே மற்ற ராசிகள் அளவிற்கு சனி கடுமையாக நடந்து கொள்ள மாட்டார். உங்கள் ராசிக்கு அடுத்த ராசி சனி பகவான் தன் வலிமையை முழுவதும் இழந்துவிடும் சனியின் நீச ராசியாகும். ஆகவே மீனத்தில் இயல்பாகவே சனி பகவான் வலிமை குறைந்தவராக இருப்பார் என்பதால் எளிமையாகவே உங்களுக்கு தர வேண்டிய புரிதல்களை தந்து விடுவார். நிச்சயம் மிக கடுமையாக செயல்பட மாட்டார். பொதுவாக ஜென்ம சனியின் நடுப்பகுதிதான் சற்று கடுமையாக இருக்கும். அந்த நேரத்தில் எல்லாம் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உச்ச பலத்தை அடைந்து உங்கள் ராசியை பார்த்து உங்களை பாதுகாப்பார். சொந்த ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி நடப்பவர்களுக்கு ஜென்மசனியே ஆனாலும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு பெரிய கடுமைகளை செய்து விடாது. கெட்ட தசாபுக்தி நடப்பவர்களுக்கு மட்டும் சற்று கடுமையாக இருக்கும், அவ்வளவுதான். என்னிடம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்களின் ஜாதகத்திற்கான பலன்களை என்னிடம் பெறலாம். என்னிடம் ஜாதகம் பார்ப்பது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற மீன ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற மீன ராசி ஜோதிட வீடியோக்களை பெற இந்த GURU WAVES சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.